December இருபத்தி ரெண்டு. கர்த்தருடைய கரத்தின் இரட்சிப்பை பெற்றுக்கொள்ளுங்கள். பாளையத்தை விட்டு வெளியே புறம்பே அவரிடமாய் நாம் செல்ல கடவோம். ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஒரு எச்சரிக்கையோடு ஆரம்பிக்கிறது. தேவன் ஏசாயா மூலம் கொடுத்த தீர்க்க தரிசன செய்தியை விசுவாசிக்காத பலருக்கு நேரிடும் ஆபத்தை குறித்து இந்த எச்சரிக்கை எழுதப்பட்டிருக்கிறது. ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை நாம் வாசிப்போம். எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை விசுவாசித்தவன் யார்? கர்த்தருடைய புயம் யாருக்கு வெளிப்பட்டது? கர்த்தருடைய தாசனாகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து ஏசாயா ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றிலிருந்து பதினைந்து வரைக்கும் விவரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தீர்க்க தரிசனத்தில் முன்கூட்டியே சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய புயம் அல்லது கரம் என்று அவரை குறித்து தான் ஏசாயா ஐம்பத்தி மூணாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தைகள் தேவன் தம்முடைய ஜனங்களுக்காக செய்யும் இரட்சிப்பின் கிரியை குறித்து, அவருடைய வல்லமை குறித்து பேசுகின்றன. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு இரட்சிப்பை கொண்டு வருவார், தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்துவார் என்று காலத்துக்கு முன்பே தீர்க்க தரிசனமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் இயேசு கிறிஸ்து மூலமாக நிறைவேறியிருக்கிறது. அவர் தேவனை வெளிப்படுத்தும்படி வந்தார். அவர் தம்முடைய இரட்சிப்பை சுகத்தையும் நம் ஒவ்வொருவருக்காகவும் கொண்டு வந்தார். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் செய்த ஊழியத்தை நேரடியாக கண்ட ஒரு சாட்சியாக பேதுரு இருக்கிறார். அவர் இவ்வாறாக அதை தொகுத்து சொல்கிறார். அப்போஸ்தலர் நடபடிகள் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்தை வாசிப்போம். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடினாலும் அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றித்திருந்தார். யோவான் எழுதிய சுவிசேஷத்தில் ஏசாயாவின் தீர்க்க தரிசனம் நேரடியாக இயேசு கிறிஸ்துவை சுட்டி காண்பித்து எழுதப்பட்டிருக்கிறது. யோவான் பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் முப்பத்தெட்டாம் வசனங்களை வாசிப்போம். இயேசு இத்தனை அற்புதங்களை அவருக்கு முன்பாக செய்திருந்தும் அவர்கள் அவரை விசுவாசிக்கவில்லை. கர்த்தாவே, எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை விசுவாசித்தவன் யார்? கர்த்தருடைய புயம் யாருக்கு வெளிப்பட்டது என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொன்ன வசனம் நிறைவேறும்படி இப்படி நடந்தது. பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசனங்கள் எல்லாம் கிறிஸ்துவுக்குள் நிறைவேறின. எனவே அவர் மீது நாம் வைத்திருக்கிற விசுவாசத்தை நாம் உறுதியாய் பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்து செய்த அற்புதங்களை நேரடியாக கண்டவர்களில் பலர் அவரை விசுவாசிக்கவில்லை. ஆகையால் நாமும் அற்புதங்களை அடையாளங்களை கேட்க வேண்டாம். அது விசுவாசத்தை நமக்கு உறுதி செய்யாது. ஆனால் அற்புதங்களிலெல்லாம் மிக பெரிய முக்கியமான அற்புதமாகிய நம்முடைய இரட்சிப்பை நமக்கு பெற்றுத்தந்த அவர் மீது நம் விசுவாசத்தை காத்துக்கொள்வோம். நாம் செபிக்கலாமா? கர்த்தாவே, உலகத்தை பின்னே தள்ளிவிட்டு உம்மை நோக்கி வரும்படி நீர் என்னை அழைத்திருக்கிறீர், உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்தில் நேரடியாக அவரை கண்ட பலரே அவரை நிராகரித்த போதும் நான் அவரை கர்த்தருடைய கரமாக ஏற்றுக்கொள்கிறேன். அவரே என் ரட்சிப்பு என்று அறிக்கை செய்கிறேன். பாளையத்திற்கு வெளியே புறம்பே அவரை நோக்கி நான் செல்கிறேன். ஆமென்.